வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியே சர்வதா. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அவங்க மனதில் இருக்கக்கூடிய நியாயமான ஆசைகள், கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. காரிய சித்தி, சந்தான சௌபாகியம், கடன் நீங்கி குடும்பம் ஐஸ்வர்யமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நடத்தக்கூடிய பூஜைகளில் நீங்களும் உங்கள் குடும்பமும் வந்து பங்கு பெறுவதற்காக கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நட்சத்திரம், பேர், கூடவே வந்து உங்கள் வேண்டுதலையும் வந்து பதிவிடுங்க. இந்த சேவை வந்து முற்றிலும் இலவசம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மக்கள் எல்லோருமே இந்த பூஜையில் வந்து கலந்துக்கலாங்க. நேரில் வர முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேர்லேயும் வந்து கலந்துக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய இதெல்லாம் ஒரே விஷயந்தாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு அப்புறமாக உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். குறிப்பிட்ட அந்த பூஜை நடக்கக்கூடிய நாளில் உங்கள் சங்கல்பங்களை, அதாவது உங்கள் வேண்டுதல்களை வந்து பூஜையில் வைக்கிறேன். அது உங்களை மெசேஜில் மூலியமாகவோ இல்லை தனியாக ஒரு வீடியோ மூலியமாகவோ தெரியப்படுத்துகிறேங்க. அந்த நாள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு குளிச்சுட்டு போய் சுவாமி தரிசனம் பண்ணுங்க. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை வந்து சுவாமிகிட்ட எடுத்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் நீங்கி மனதுக்கு பிடித்தமான விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பிக்கும். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மகிழ்ச்சிகரமாக வாழ்வீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கிறதுக்கும் ஈசனோட பரிபூரண அருள் கடாட்சம் கிடைக்கிறதுக்கும் நம்ம டெய்லி சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது வழக்கங்க. அப்படி இந்த நவீன உலகத்தில் மனுஷனுக்கு வேண்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருத்தங்களோட வேண்டுதல் காசு பணத்துக்காக இருக்கும், ஒருத்தங்களோட வேண்டுதல் வேலைக்காக இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு இருக்கும், இல்லை வயசான காலத்தில் வந்து அவங்க பசங்களை பற்றின கவலை, அவங்க லைஃப்னை பற்றின ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. சுவாமி கும்பிட்றது அப்படிங்கிறது இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நம்ம பக்கம் இழுக்கிறதுக்காக தான். அப்படி இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட ஒரு அஞ்சு விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். அது என்னென்னா, முதல்ல தேக தூய்மை, அடுத்ததாக வந்து மனசு தூய்மை, அடுத்தது திரவிய தூய்மை, நம்ம சுற்றி இருக்க இடத்தோட தூய்மை, சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய தூய்மை. இந்த அஞ்சு விஷயமுமே வந்து ரொம்ப முக்கியங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல மன தூய்மை தான். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு நாம ஜபம் பண்ணும் போதும் சரி, ஒரு தீபம் ஏற்றும் போதும் சரி, இந்த மாதிரி தெய்வீக செயலில் ஈடுபடும் போது மனசு வேற எதை பற்றியுமே யோசிக்காமல் கட்டுக்குள்ளார இருக்கணும். ஒரு காமெடியில் கூட வருங்க, கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஒருத்தர் தீபாரணம் நடந்துட்டு இருக்க டைமில் மனசில் நினச்சிட்டு இருப்பார், ஐநூறுரூவா செருப்பை வந்து வாசலில் விட்டுட்டு வந்திருக்கேன், யாராச்சும் எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு பெண் இருப்பாங்க. அவங்க வந்து அம்மனோட புடவை வந்து ரொம்ப நல்லா இருக்குது, வீட்டுக்கு போனோன்னா ஹஸ்பண்ட்டை சொல்லி அந்த மாதிரி நம்மளும் ஒன்று வாங்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி மனசை வந்து அலைப்பாய விடாமல் தெய்வத்தை மட்டும் மனசில் நிறுத்தி பிரார்த்தனை பண்ணுறது அப்படிங்கிறது தான் மன தூய்மை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வீட்டில் வந்து விளக்கேற்றுறீங்க, இல்லை கோயிலில் சுவாமி கும்பிட போகிறீங்க, ஒரு குறிப்பிட்ட அந்த டைமு இறைவனோட நாம ஜபத்தை வந்து மனசுக்குள்ளார சொல்லிகிட்டே இருக்கலாங்க. இப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஓம் நம சிவாய நம சிவாய அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். இல்லை பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிறத வந்து சொல்லிகிட்டே உங்கள் வேண்டுதலை வந்து முன்வைக்கலாம். அதே போல் வீட்டில் விளக்கேற்றும் போதும் சரி, ஓம் மகாலட்சுமி நமஹா அப்படின்னு வந்து மனசார வேண்டிட்டு உங்களோட வேண்டுதலை வந்து முன்வைக்கலாம். இப்படி நம்ம மனசும் உடலும் ஒன்றா சேர்ந்து செய்யக்கூடிய வேண்டுதலுக்கு தான் சக்தி அப்படிங்கிறது அதிகம். அடுத்ததாக வந்து தேக சுத்திங்க. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகும்போது குளிச்சுட்டு போகிறது, நான்வெஜ் அந்த மாதிரி எதுவும் சாப்பிட்டீங்கன்னா கோயிலுக்குள்ளே போகாமல் இருக்கிறது, சுத்தம் இல்லை அப்படின்னா சக்தி வாய்ந்த நாம ஜபங்களை வந்து வாயில் சொல்லாமல் இருக்கிறது, அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக குளிச்சுட்டு பண்ணுங்க. இதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா என்ன அப்படின்னா, நம்ம காலையிலேயே எந்திரிச்சு சுவாமி கும்பிட்றது, நாம ஜபம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ரெடியாகி பெட்டை தொடாமல் இருக்கிறது, கிச்சனில் போயிட்டு அந்த ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஃபுட்ஸு எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது, தொடப்பம் அந்த மாதிரி விஷயங்களை வந்து தொட்டுக்காமல் இருக்கிறது, பாத்ரூம் போயிட்டு அந்த கிளாசட் அந்த மாதிரி விஷயங்களை வந்து யூஸ் பண்ணிவிட்டு கை ஒழுங்காக கழுவாமல் வர்றது, இது எல்லாமே வந்து தேக சுத்தத்தில் வந்து அடங்குங்க. அதுக்கு ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, நான் கொஞ்சம் வருஷத்துங்களுக்கு முன்னாடி பெங்களூர் ஜேபி நகருக்கு வந்து ஒரு கோயில் பூஜைக்கு போயிருந்தேங்க. அப்போ நம்மளோட எக்ஸ்பிஎம் மிஸ்டர் தேவகவுடா வந்து அந்த கோயிலுக்கு ஒரு ஹோம பூஜைக்கு வந்து இருந்தார். அப்போ எப்படியுமே வந்து ஒரு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்குங்க அவருக்கு. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் கோயிலில் இருந்தார். இடையில ஒரு டைமு யூரின் போயிட்டு சொன்ன நம்ப மாட்டேங்க, மறுபடியும் குளிச்சுட்டு வந்து தான் அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டார். அவர் வயசுக்கு வந்து அது பெருசாக கணக்கு இல்லை அப்படின்னாலுமே அன்னைக்கு நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயங்கள் வந்து அதுதான். அடுத்ததாக வந்து நம்ம செய்யக்கூடிய பூஜை, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய திரவியங்களோட தூய்மை தாங்க. குறிப்பாக இந்த எண்ணெய், நெய், தேன் இது எல்லாமே வந்து இப்போது கெமிக்கல் ஐட்டம் தாங்க. பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், பூஜைகளுக்கு மட்டும் அப்படின்னு போட்டிருக்கோம். பஞ்சதீப எண்ணெயாக இருந்தாலும் சரிங்க, ஃபுல்லாகவே வந்து கெமிக்கல் தான்.
அந்த தெய்வீக மனம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வாசனை திரவியங்களை வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. சிலவங்களுக்கு அது எரிச்சலை கூட ஊட்டுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு நெய் வந்து ஒரு அரை லிட்டர் யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல தூய்மையான பசு நெய் ஒரு நூறு எம்எல்லாவது யூஸ் பண்ணுங்க. அதே போல் எண்ணெயாக இருந்தாலும் சரி, சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க. தேன்னாலும் அந்த நீங்கள் என்ன சாப்பிடக்கூடிய தரத்தில் இருக்கோ அந்த மாதிரி தேனுகளை வந்து யூஸ் பண்ணுங்கள். பூஜை திரவியங்களை வந்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம இருக்கக்கூடிய இடத்தோட தூய்மை, வாசலை வந்து அழகாக கூட்டி விட்டு வாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சாணம் தொளிச்சு நிலவாசலை வந்து ரெடி பண்ணுறது. அதே மாதிரி சுவாமி ரூமை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு அந்த பூஜை சாமான்களை வந்து நல்லா கழுவி அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நான்வெஜ் கலக்காமல் இருக்கிறது, தட்டு, பஞ்சபாத்திர உத்தரணி, இது எல்லாமே வந்து பொட்டு வச்சு அந்த மாதிரி பண்ணலாங்க. அடுத்ததாக வந்து உணவு தூய்மை. அவனா நான்வெஜ் சாப்பிட்டு பூஜை பண்ணாமல் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, பூஜைக்கு முன்னாடி அளவான சாத்வீகமான உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்கிறதும் ஒரு வகையில் உணவு தூய்மை தாங்க. ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டு பூஜை பண்ணலாம், இல்லை வந்து கொஞ்சம் பழங்களை சாப்பிட்டு பூஜை பண்ணலாம். அப்படி இருக்கப்போ நமக்கு உடம்பு நல்லா ஒத்துழைக்குங்க. அப்படி நாம ஜபங்களை வந்து தொடரும் போது நம்சாய் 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 அப்படின்னு வந்து ஒரு புரிதல் இல்லாமல் சொல்கிறதோட ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து நிறுத்தி நிதானமாக சொல்லுங்கள். கூடுமான மட்டும் எவ்வளோ பொறுமையாக மனசுக்குள்ளார சொல்கிறீங்களோ அவ்வளோ பொறுமையாக வந்து சொல்லுங்கள். ஓம் நம சிவாய அப்படின்னு வந்து சொல்லும் போது அந்த லிங்க திருமேனி வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வந்து போகணும். அதே போல் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொன்னீங்கன்னா சிரித்த முகத்தோட பெருமாள் சங்கு சக்கரத்தோடு இருக்க மாதிரி உங்கள் கண்ணு முன்னாடி வரணும். சரிங்களா? இப்படி தியானம் மாதிரி நீங்கள் அந்த நாம ஜபங்களை பண்ணும்போது அந்த பெருமாளே வந்து உங்கள் கண்ணு முன்னாடி ஆத்மார்த்தமாக பேசுவாருங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். அப்படி இருக்க வீட்டில் தான், அப்படி இருக்க குடும்பத்தில் தான் தெய்வம் வந்து கண்டிப்பாக குடியிருக்க ஆசைப்படுவார். இந்த முறைகளை பின்பற்றக்கூடிய இல்லத்தரசிகள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத உண்மைங்க. அவங்களுக்கு தன வரவுக்கும் மன மகிழ்ச்சிக்கும் எப்போதுமே பஞ்சம் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். கடமைக்கு நானும் விளக்கேற்றுறேன், சாமி கும்பிட்றேன், கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு இல்லாமல் இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க இந்த விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு.
இதெல்லாம் பண்ணலனா கூட தெய்வம் வந்து கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை வந்து ஏற்றுக்குவார். ஏன்னா சிவபெருமான் அப்படிங்கிறவர் கண்ணப்பனுக்கே காட்சி தந்தவர். அதுவும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒன்று ஒன்றும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதுங்கிறது கடவுள் மேலே நமக்கு இருக்க பக்தியை காமிக்குது. ஒரு குடும்பத்தில் இல்லைன்னா வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த அஞ்சு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு கடவுள் நம்ம கூடவே இருக்கார் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன், பாசிட்டிவான விஷயங்களின் மூலியமாக உணரலாங்க. இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான், கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். இதெல்லாம் ஏற்கனவே ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப சந்தோஷங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இல்லைங்க இதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இனி வருங்காலங்களில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமான மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். மற்றும் ஒரு காணொளியில் உங்களை அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.